இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். சங்கீதம் 144:15 வசனம் இவ்வாறு சொல்கிறது: கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆம் பிரியமானவர்களே, இந்த சங்கீதக்காரன் சொல்கிறார், தேவன் மகா பெரியவர் என்றும் மனிதர்களாகிய நாம் அவருக்கு முன்பாய் ஒன்றுமே இல்லை, எண்ணப்படுவதற்கு நினைப்பதற்கு ஒன்றுமே இல்லாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்கிறார். ஆம், இந்த தகுதி இல்லாத மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி பல காரியங்களை இந்த சங்கீதத்திலே சொல்லி வைத்திருக்கிறார். முதலாவது, பொல்லாதவருடைய வார்த்தைகளுக்கும் கைகளுக்கும் தப்புவிக்கிறார், சந்ததியை ஆசீர்வதிக்கிறார், களஞ்சியத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறார், சத்துருவின் மீதிலே ஜெயத்தை தருகிறார். ஆம், இப்படித்தான் ஒரு கிராமத்திலே தன்னுடைய சொந்த சகோதரனை நெருக்கி அடித்து வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பினார்கள். நீ நன்றாய் இருக்க மாட்டாய், உன் சந்ததி நன்றாய் இருக்காது, நீ பொருளாதாரத்திலே தரித்திரப்படுவாய், அதே போல நீ மற்றவர்களுக்கு பின்னால் அலைந்து திரிகிறவனாய் இருப்பாய் என்று மிகவும் கடினமான வார்த்தைகளினால் சபித்து அனுப்பினார்கள். இனி இந்த ஊரில் இருக்கக்கூடாது என்று மனமுடைந்து அந்த கிராமத்தை விட்டு புறப்பட்டு வெளியே சென்று வேலை செய்து கொண்டிருந்தார். சில ஆண்டுகளில் அரசு வேலை அவருக்கு கிடைத்து சொந்த ஊருக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் அந்த வேலையை செய்து கொண்டு தன்னுடைய வீட்டை எடுத்து கட்டினார். திருமணம் முடிந்தது. பிள்ளைகள் நல்ல நிலையிலே படித்து நல்ல வேலைகளிலே அமர்ந்தார். இப்பொழுது அந்த குடும்பத்தை பார்க்கும்போது அதே சத்துருக்கள் மரியாதை கொடுக்கிறார்கள், சொல்லப்போனால் வணங்குகிறார்கள். ஆம், கர்த்தர் சொல்லுகிறார், பொல்லாதவருடைய சாபமான வார்த்தைகள் உன்னையும் உன் சந்ததியையும் பாதிக்காது. உன்னை சபிக்கிற அந்த வார்த்தையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். உன் சந்ததியை சபிக்கும் போது கர்த்தர் சொல்கிறார், உன் பிள்ளைகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலைக்கல்லை போல் இருப்பார்கள், உன் குமாரர்கள் விருட்சங்களைப் போல் இருப்பார்கள், உன் களஞ்சியங்களில் சகலவிதமான வஸ்துக்களும் நிறைந்திருக்கும். உன் சத்துருக்கள் உன்னை மேற்கொள்ளாதபடி அவர்களை நீ மேற்கொள்வாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினது இந்த மனிதனுடைய வாழ்க்கையில நிறைவேற்றினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நான்கு விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் மெய்யாகவே உங்களுக்கு தருவார். பொல்லாதவருடைய வார்த்தைகளுக்கு விலக்கி காப்பார், சந்ததியை ஆசீர்வதிப்பார், களஞ்சியத்தை நிரப்புவார், சத்துருவின் பின்தொடர்தல் நிரந்தரமாய் விழுந்து போகும். அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வெவ்வேறு இடங்களில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆமென். பொல்லாதவர்கள் சொன்ன கொடிய வார்த்தைகள் இவர்கள் மீது, உடைய சந்ததியின் மீதும் பலிக்க கூடாது. அதை ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. அது ஜெயமாய் மாறும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆமென். இவர்களுடைய களஞ்சியம் நிரம்பி வழியட்டும். சகல விதமான வஸ்துக்களினாலும் நிரம்பி வழியும்படி நான் ஜெபிக்கிறேன். அதே போல சத்துரு தொடர்ந்து பின்தொடர்கிற அந்த அனுபவம் நிரந்தரமாய் விழுந்து போகட்டும். மீண்டும் சத்துரு எழும்பாதபடி சத்துருக்களின் மத்தியிலே பிள்ளைகளை நிரந்தரமாய் எழுப்பி வைங்க. இப்படிப்பட்ட நான்கு விதமான ஆசீர்வாதங்களை பிள்ளைகளுக்கு தந்து பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you.